Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை எடுத்த விலாக் தான். எப்பொழுதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் கொடுத்துட்டு ஹைப் பண்ணுங்கிற பாயிண்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, நம்ம பார்க்க வேண்டிய வேலையை வந்து பார்க்க தான் பார்த்து தான் ஆகணும் இல்லையா? அப்படி காலையிலே வந்து எழுந்திரிச்சிட்டேன். காலையிலே கரண்ட்டுமே இல்லை, பவர் கட்டு. எழுந்திரிக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே கும்மு இருட்டுலாம் வந்து இருந்துச்சு. காற்று வந்து அவ்வளோ ஒரு வேகமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கரை புயல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி அந்த ஏரியாவில் தான் கரையை கிடக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? கடற்கரை ஏரியாங்கிறதுனால காரைக்கால் நம்ம இருக்கிற இடம் அதிகபட்சமான ஒரு காற்று. எப்படி சொல்கிறதுனா, மாடியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்தாழை தொட்டியை வந்து நல்லா பெருசாக வந்து வச்சுருப்பேன். வெயிட் வந்து ஒரு ரெண்டு மூணு நெருக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோவுக்கு மேலே இருக்கும். அது காற்றுலலாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்து எல்லா கத்தாழையுமே வந்து உடஞ்சி போயிருந்துச்சு. அந்த அளவுக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து வீசுது. ப பாதி மரங்களே இல்லை, எல்லாமே இந்த முருங்கை மரமாக இருக்கட்டும், அந்த வேப்ப மரம்லாம் பார்த்திங்கன்னா கிளையெல்லாம் உடச்சி போய் அவ்வளோ ஒரு காற்று வந்து காலையில் அடிச்சுது. அதனால் கரண்ட்டுமே இல்லை. நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் இன்வெர்ட்ரு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெளிச்சம்லாம் வந்து ரெண்டில் கனெக்ஷன் மட்டும் கொடுத்துருக்கோம். ஹாலுக்கும் இந்த வெளியில் உள்ள என்ட்ரன்ஸுக்கு மட்டும் தான் ரெண்டு கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கனால அந்த வெளிச்சத்தை வச்சு தான் இன்றைக்கி கொஞ்சம் வீடியோலாம் எடுக்கிற மாதிரி இருந்தது. இன்வெர்ட்ரு வந்து முன்னாடிலாம் நம்ம வீட்டில் இல்லை. பாப்பா பிறந்த பிறகு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. கொசு கடி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலே ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா கொசு. நம்ம எவ்வளோ தான் வலை போட்டு நம்ம வந்து சேஃபாக பாப்பா வச்சுருந்தாலுமே அந்த கொசு வந்து கடிச்சு அப்படியே கையெல்லாம் லைட்டாக வந்து ரெட்டிஷ் ஆகிற மாதிரிக்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா செலவோட செலவாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்வெர்ட்ரு வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. வாங்கி வச்சு இப்போ அஞ்சு வருஷம் மேலேயே ஆகுது. அதனால் மேக்ஸிமம் கரண்டு இல்லைனாலும் கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து சமாளிச்சுக்கிறது. அப்புறம் காலையிலே இன்றைக்கி வந்து வாசல்லாம் கூட்டுற வேலை இல்லையா, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, காற்றுலாம் வேகமாக அடிக்கிறதுனால இன்றைக்கி நிலைவாசலில் தான் வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் அழகாக வந்து சிம்பிளாக போட்டு விட்டுட்டு தீபம் வந்து நிலைவாசலில் தான் வந்து வச்சுருந்தேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிலையும் வந்து பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாவது வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தாங்க. பொதுவாக அந்த உடம்பு வந்து நமக்கு போடுது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளுடைய பரம்பரை சார்ந்த ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம அப்பா அம்மா எப்படி அந்த உடல்வாக இருக்கோ மேக்ஸிமம் அந்த அளவில் தான் வந்து நமக்குமே வந்து அந்த உடலானது பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து தெரியாது. நம்ம வந்து ஃபேமிலி ஒரு என்னடா நம்ம வளர வளர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குழந்தைகள்லாம் வர ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய ப அப்பா அம்மா எந்த அளவுக்கு வந்து நம்ம பரம்பரையான அந்த உடம்பு இருக்குதோ அது வந்து கண்டிப்பாக நமக்குமே வரும். அதனால் உடம்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் சாப்பிட்றதுனால வருமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை கிடையாது. ஒரு சிலர் பேர்லாம் அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க, கிடைக்கிறது எதுலாக இருந்தாலுமே வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா லீனாக இருப்பாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு அவங்களுக்கு எவ்வளோக்கு போதுமோ ஒரு ஒரு சப்பாத்தி, ஒரு இட்லி, தோசை இந்த மாதிரி தான் வந்து எடுத்துப்பாங்க. அவங்களோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக இருக்கும். இதுதான் சாப்பாட்டு மூலியமாக நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம அந்த குண்டாகிறது அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு கேட்டால் என்ன அளவுக்கு வந்து இல்லைன்னு தான் நான் வந்து சொல்வேன். அது அப்போதைக்கு வந்து நமக்கு வந்து வெயிட்டு குறையிற மாதிரிக்கே இருந்தாலும் அது பின்னாடி வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் தான் வந்து விடும். அந்த மாதிரி நம்ம இந்த உடல் குறைக்கிறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம தேவையில்லாத பொருட்களையே வந்து நம்ம சாப்பிடும் பொழுது பார்த்திங்கன்னா அது அதிகபட்சமாக உடம்பு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி உடம்பு வந்து மெயின்டைன் பண்ணுறேனுங்கிறத சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவும் தம்பி நார்மலுங்கிறத எனக்கு வந்து அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. நார்மல்னால் அதிகமாக வந்து உடம்பு வந்து நமக்கு வந்து போடாது. ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த காற்றுலாம் வந்து அதிகமாக போய் தான் நமக்கு வந்து வெயிட்டு ரொம்ப போடுற மாதிரி ஃபீல் ஆகும். நார்மல் தான், அதனாலேயே மேக்ஸிமம் எனக்கு வந்து உடம்பு இல்லை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அந்த காலை நேரத்தில் எழுந்திரிச்சி வேலை பார்க்குறேன்னா ஒரு நாளைக்கு வந்து எப்படி நூறு தடவையாச்சு காலை நேரத்தில் மட்டும் சொல்கிறேன். எனக்கு இந்த பூஜை பண்ணுறேன் இல்லையா, வாசலுக்கும் வெளியிலைக்கும் வாசலுக்கும் வெளியிலைக்கும் கிச்சனு சாமி ரூம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு தடவைக்கு மே நூறு தடவைங்கிறது கம்மியாக தான் நான் சொல்கிறேன். நூறு தடவைக்கு மேலே வந்து நடந்துருவேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறதுன்னா அந்த எக்ஸசைஸ்னே சொல்லலாம். காலையில் நான் வாக்கிங் போன்ற வேலை வாக்கிங்லாம் போகணுங்கிற வேலையே கிடையாது. இதுவே ஒரு பெரிய வாக்கிங் மாதிரி தான் இருக்கும். குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போட்டு நம்ம அந்த பொருளை எடுத்து தூக்கி இங்கே வச்சு அது பார்த்திங்கன்னா எனக்கு பெரிய ஒரு எக்ஸசைஸ்னே இது வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்திரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம மனசுமே கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்மளுடைய நம்ம எண்ணக்கூடிய யோசனைகள் வந்து நல்ல விதமாக இருக்குது இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வந்து தோ யோசிக்க மாட்டோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து குண்டாக இருக்கிறது விஷயம் கிடையாது. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன கேலி கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு பெரிய மனக்கவலையாக இருக்கும். அதையும் மாற்றக்கூடிய ஒரு எண்ணம் வந்து நமக்கு வந்து இந்த அதிகாலை நேரத்தில் வரும். நமக்கான வேலைகள் என்னவோ அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போகலானுங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டுட்டு வந்து கொடுக்குறது தான் இந்த காலை நேரம். அதுக்கு தான் சொல்கிறது, காலை நேரத்தில் எழுந்திரிக்கும் போது தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நமக்கு வந்து எதுவுமே வராது. அதுவுமே எனக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான் நான் வந்து சொல்வேன். ப தம்பி பிறந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதெல்லாம் நல்லா கொஞ்சம் குண்டான மாதிரி எனக்கே வந்து ஃபீல் ஆனது. தம்பிக்கு ஒரு மூணு மாதம் அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடம்பு வந்து குறைய ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து உடம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போ வெயிட்டு சில நேரம் பார்த்திங்கன்னா நல்லா குண்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும், சில நேரம் ரொம்ப ஒல்லியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி தான் என்னுடைய உடல் வாகு. அது மாதிரி சாப்பாடு முறைகள்னு பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் நான் அதிகபட்சமாக எப்போதுமே சாப்பிட்டது கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வந்து ஒரு நான் சொல்கிறது ஒரு எட்டு வயசு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே பார்த்திங்கன்னா அந்த சாப்பாடு நைட் நேர சாப்பாடு அதிகமாக வந்து எடுத்துக்க மாட்டேன். சாப்பிடுவேன், ஆனால் ரொம்ப வந்து அதிகபட்சமாக எடுத்துக்க மாட்டேன். சா ஒரு ஒரு இட்லி ரெண்டு இட்லி ஒரு தோசை உப்புமா ஏதாச்சும் எடுத்தோம்னா கொஞ்சமாக அந்த மாதிரி நைட் நேரத்தில் சாப்பாடு நம்ம வந்து கொஞ்சம் குறைவான அளவுலையும் கொஞ்சம் சில நேரம் எடுக்காமல் இருக்கிறதுமே நல்லதான். அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி வந்து நல்லா அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்பொழுது சீக்கிரமாக வந்து அந்த நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் மதியம் சாப்பிட்டதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக செரிக்க ஆரம்பிச்சிடும். செரிக்க ஆரம்பிச்சனால தேவையில்லாத கலோரிகள், தேவையில்லாத கொழுப்பு கழிவுகள் எல்லாமே நமக்கு வந்து காலை நேரத்தில் எழுந்துச்சி நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிப்போம் இல்லையா, அந்த கழிவுகள் எல்லாமே வந்து நீங்கிரும். அதனால தான் மேக்ஸிமம் நம்ம நைட் நேரத்தில் சாப்பாடை அவாய்ட் பண்ணிட்டோம்னா அந்த உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சாப்பாடு எடுத்துக்கலாம், கொஞ்சம் வயிறு முட்டை முட்டை நம்ம நைட் நேரம் தான் சில பேர்லாம் பார்த்திங்கன்னா அந்த புரோட்டா சாப்பிடுவாங்க, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நைட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய சாப்பாடு சாப்பிடுவாங்க. போதுமான அளவுக்கு இந்த நைட்டு சாப்பாடை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவும் போதுமான அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டனால அது வந்து முக்கால்வாசி நம்ம உடம்பு வந்து நல்லா கரெக்டாக இருக்கிற அளவுக்கு வந்து அது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும்னு நினைக்கிறேன். நான் இதை தான் என்னுடைய என்ன சொல்கிறது ஃபுட் ஹேபிட்டாக வந்து நான் வந்து பார்ப்பேன். நைட் நேரம் அதிகமாக வந்து எப்போதுமே அதிகமாக சாப்பிட்டது கிடையாது. அதனால கூட எனக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நான் வந்து சொல்லுவேன். காலையிலே வந்து நிலைவாசல்லாம் அழகாக கோலம்லாம் போட்டுட்டுட்டு மாடிக்கு வந்து வந்தாச்சு. இந்த குருவி காக்காக்கெல்லாம் சாப்பாடு நேற்று வைக்கல, மழையை ரொம்ப அதிகமாக பெஞ்சிச்சா நேற்று மாடிக்கு வரவே முடியல. இன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சத்தம், அணில் குருவி எல்லாமே ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மலைக்கோட்டை போட்டுட்டு போய் மாடியில் போய் கொஞ்சம் தம்பி பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலை அப்புறம் அந்த கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது எல்லாமே இந்த மழை நேரத்துக்குள்ள சாப்பாடெலாம் வைக்கலை. அது வைக்கவும் இந்த அணில்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடலை நல்லா வந்து விரும்பி சாப்பிடும். அதனால வந்து அந்த கடலை அந்த சிப்ஸு கொஞ்சம்லாம் இருந்துச்சு, அதை கொண்டு போய் பிஸ்கட்லாம் வந்து வச்சு விட்டுட்டேன். அது சாப்பிட்ட பிறகு தான் வந்து சவுண்டே கொஞ்சம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டு குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழைக்கு அதுக்கும் நல்லா ஜம்முன்னு தூங்கி எழுஞ்சி வந்திருந்தாங்க. நல்லா பார்த்திங்கன்னா பால் டீலாம் இப்போலாம் அதிகமாக போடலை, இஞ்சி டீ தான் வந்து போடுறது. கொஞ்சம் உடம்புக்கு வந்து அது இந்த இஞ்சி டீ கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது. அதனால் கொஞ்சம் இஞ்சி நிறையா தட்டி போட்டு அது வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்குமே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மழைக்காலம் உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். ரொம்ப சேஃபாக வந்து இருங்க. ஏன்னா வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் என்னென்னமோ நோயெல்லாம் வந்து வருது, புதுசு புதுசாக நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா. பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக என்னென்னமோ நோயெல்லாம் சொல்கிறாங்க அந்த மழை காலத்துக்கு அதுக்கும். அதனால் குழந்தைங்கள்லாம் பார்த்து பத்திரமா சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். காலையிலே வந்து இந்த பிஸ்கட் எடுத்து கொடுத்தா தான் போதும், ரெண்டு பேரும் இந்த பிஸ்கட் வச்சு கோட்டை கட்டி ஒரு வழியாக வந்து அந்த பிஸ்கட் வந்து ஆயிடுச்சு. காலையில் கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே தான் வந்தது. அப்புறம் சன் டிவியில் ப்ரோக்ராம் வந்து போட்டிருந்தாங்க. கணவர் வந்து பொய் சொல்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை பார்த்தே கொஞ்சம் நேரம் சிரிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டேன். அந்த கத்தாழை செடி வந்து கீழே விழுந்துச்சு சொன்னேன்ல, அது தொட்டி தூக்கிக்கும்போது கத்தாழை முள் வந்து குத்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஏதோ பூச்சி கடித்த மாதிரிக்க வந்து கடுப்பு, சரியான கடுப்பாக இருந்துச்சு. அப்புறம் அதை கொஞ்சோண்டு சுண்ணாம்பு வச்சு விட்டுட்டு தான் மற்ற வேலைகள்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கையுமே கொஞ்சம் நல்லா வீங்கின மாதிரி தான் இருந்தது அந்த கத்தாழை முள் குத்துனா. கத்தாழை முள் குத்துனா அவ்வளோ என்ன சொல்கிறது, வலி இருக்குமா இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு இன்ன வரைக்கும் தெரிஞ்சதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப பெயினாக இருந்துச்சு, ஏதோ பூச்சி கடிச்ச மாதிரி ஒரு பெயினாக வந்து இருந்துச்சு. காலையிலே வந்து டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்புமா தான் பாப்பா வந்து கேட்டிருந்துச்சு. உப்புமா கொஞ்சம் நல்லா விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. உப்புமா, சுடுகஞ்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாப்பா நல்லா விரும்பி சாப்பிடும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கொஞ்சம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் எனக்கு வந்து சொல்லுங்கள். இது சாதாரண ஒரு நார்மல் டே ரொட்டீன் விளாக்காக தான் இன்றைக்கி வந்து நான் கொடுத்துருக்கேன். இனி அடுத்தடுத்த விளாக்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்போம். கொஞ்சம் மழை இருக்கனால அதிகமாக கொடுக்க முடியல. வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.